ரொம்ப அடிக்ட் ஆயிட்டாங்க. இப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு இணைய போட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து ஆண்களும் பெண்களும் எல்லாருமே வந்து சமம் தான். இருந்தாலும் இது குடிக்கிற சில ஆண்களோட இல்லை ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுற சில ஆண்களோட நாங்களும் பெண்கள் தான், நாங்களும் வந்து அவங்களுக்கு இணையாக தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காங்க.
கன்னடா கன்னடா கன்னட பைங்கிலி. நீங்க அங்கே நாங்க எங்க தமிழ் பொண்ணை நடிக்க வைக்க அனுப்புறோம். நீங்க தமிழ் பைங்கிலி இங்கே பட்டம் வைப்பீங்களா யாராவது? நாங்க வைப்போம்யா, வைப்போம்லண்ணே. ஆமா, கன்னட கட்டழகி நாங்க நல்லா வைப்போம். சொல்றேன், நீங்க வந்து பயப்படக்கூடாது. ஹீரோ வந்து நீங்க நீங்க கன்னடத்தையே பேசுறீங்க அழகா பாருங்க. நீங்க இங்கிலீஷ் பேசும்போது இங்க யாரும் கைதட்டலை, ஆனா கன்னடம் பேசும்போது நாங்க எல்லாரும் கைதட்டோம். அதான் தமிழர்கள். தமிழை பெருமை சொல்லிட்டே போகலாம். எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் இது வரைக்கும் தமிழ்ல இருந்தா உலகத்தின் முதல் மொழி தமிழ் சொல்லி கொடுத்துட்டாங்க எங்களுக்கு. தமிழ்ல இருந்தா தெலுங்கு போச்சு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழ்ல இருந்தா மலையாளம் உருவானு சொல்லி கொடுத்துட்டாங்க. தமிழ்ல இருந்தா கன்னடம் உருவாச்சுன்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் வரலாறுன்னு நாங்கள் நம்பிட்டு நம்புகிறோம். கன்னடம் வேற தமிழ் வேறனா ஓகே, இந்த ஆர்குமெண்ட் பண்ண மாட்டாங்க. நாங்கள் எங்கள் நம்பிக்கை சொல்கிறோம். கன்னடத்துக்கும் தமிழ் சம்பந்தம் இல்லை. யாரும் ஆர்குமெண்ட் பண்ணுறாங்களா யாராவது? நீங்கள் அப்படி அப்படி ஒரு நம்பிக்கை தான் நீங்கள் நம்பிக்கைங்க. சார்ல அவர் பேசுறதா ஞாபகம் இருக்குமா? இந்த அளவுக்கு படம் முடிச்சு அவளை ஃபோக்கஸ் பண்ணாங்களா? இல்லை. இந்த திருப்புவனத்தில் ஒருத்தர் அடிச்சே பண்ணாங்கல்ல, அஞ்சு போலீஸார் கைது பண்ணாங்கல்ல, அவங்க ஃபோட்டோ இருக்கா? மூஞ்சி அவங்க அவங்க ஞாபகம் இருக்கா? அவங்க வீடியோ யாராவது காட்டாங்க காட்டினாங்களா? ஒருத்தர் அடிச்சே கொண்டுருக்காங்க சார். ஏதோ எங்கேயோ எடுத்த ஃபோட்டோ தான் நம்மளுக்கு ஃபேஸ்புக்கில் போடுறாங்க தவிர இது ஒரு பேப்பரில் எதிரியோ தனித்தனியாக ஃபோட்டோ போட்டு அவங்க வீடு அவங்க அரெஸ்ட் பண்ண வீடியோ போட்டு அவங்க அரெஸ்ட் பண்ண ஜெயிலில் போய் தள்ளினாங்களா? அந்த வீடியோ போட்டு காட்டினாங்களா? காட்ட மாட்டாங்க. ஆனால் ஒரு நடிகர் ஒரு போதை பழக்கத்துக்கு போதை இருந்திருக்காருன்னு ஒரே காரணத்துக்காக ஒரு தீவிரவாதி மாதிரி, ஒரு பயங்கரவாதி மாதிரி அவங்களுக்கு கூட அரெஸ்ட் பண்ணதில்லை. ஜீப்பில் ஏற்றுனதுலேருந்து காரில் கொண்டு போகிறதுலேருந்து அவ்வளவு ஒரு நாட்டு நாட்டில் குண்டு வச்சு ஒரு இரநூறு மூவாயிரம் பேரை கொன்னது மாதிரி ஒரு அவ்வளோ பில்டப்.
அதுக்கு ஜெமினியிலிருந்து யாராச்சும் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் போகணும்னு என்னையும் என்னுடைய நண்பர் இயக்குனர் ராஜா ரவி அவர்களையும் அனுப்பி வச்சாங்க ஜெமினியிலிருந்து. நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு இம்பார்ட்டன்ட் சீட்டு கொடுத்தாங்க. அப்போ தான் நான் டைரக்ட் டைரக்டர் ஆகலை.
அப்போ போய் உட்காந்துட்டு இருக்கும்போது யாருப்பா அந்த ஃபங்க்ஷனுக்கு வர்றாங்கன்னு பார்த்தா ராஜ்குமார் சார் வர்றாரு. அப்போ வந்து சிஎம் பேர் எனக்கு நல்ல பேர் மறந்துட்டான்னு, கன்னட சிஎம், கர்நாடகா சிஎம்
கருணாகரனா?
பங்காரப்பா முன்னாடி இருந்தார் அவர். ஆ ஹெக்டே, ராமகிருஷ்ண ஹெக்டே, ஆமாம் ஹெக்டே சிஎம்.
பொம்மை பொம்மை.
அப்புறம் சவுகார் ஜானகி அம்மா, அதுக்கப்புறம் வாணிஸ்ரீ, அப்புறம் ஆர்த்தி, விஷ்ணுவர்தன், அப்புறம் அந்த அந்த பட்டாளம் ஃபுல்லாக, அதோடு சேர்த்து நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாரும் மேடையில் இருக்காங்க. அங்கே வந்து பார்த்தேன் நான், இந்த மொழி பிரச்சனை வரும்போது எப்படி அதை ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்றது நான் கண்ணால் பார்த்தேன். ஒவ்வொருத்தரும் பேசும்போது எல்லாம் கன்னடத்தில் பேசினாங்க. ஹெக்டே பேசினார், மற்ற கன்னட நடிகர்கள்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக ராஜ்குமார் சார் பேசுறதுக்காக வெயிட்டிங். ரஜினி சார் பேசலை, அதுக்கு முன்னாடி இந்த அம்மா பேசுகிறாங்க. யார்? சவுகார் ஜானகி அம்மா வந்து அவங்க அழகாக கன்னடத்தில் ஆரம்பித்து தமிழில் பேச ஆரம்பித்தாங்க. உடனே ஒரே சவுண்டு விட்டாங்க, ஏய் நில்சு, ஏன் நீ தமிழில் மாத்தாத்தி கன்னடத்தில் மாத்தாடு? பயங்கர ரகலை விட்டு அந்த அம்மாவை பேச உள்ள நிறுத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி சரோஜா தேவி பேசினாங்க. சரோஜா தேவி பேசி முடிக்கும் போது நானே எனக்கு ஜாஸ்தி வாய்ப்பு கொடுத்தது எனக்கு தமிழ் இண்டஸ்ட்ரி தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தான் இந்த சத்தம் ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து மொழியை வந்து எதற்கு பயன்படுத்துகிறோன்றது தான். எந்த உணர்வை தூண்டுவதற்கு மொழியை பயன்படுத்துகிறோம். அந்த இடத்துல பெரிய ரகலை ஆயிடுச்சு. அந்த உணர்வை தூண்டி விட்டுட்டாங்க ஜனங்க. அப்படி இப்படி. இப்போ ராஜகுமார் சார் வந்து நிலுக நிலுகன்றார். அவர் கையாட்டின உடனே கத்தி நில்லு. அவர் என்னோட கன்னடத்தில் பாட்டு பாடி அப்படின்றாங்க. அவர் அதெல்லாம் பாட்டு பாட முடியாது, நம்ம கூப்பிட்ருக்கோம் தமிழ் ஆளுகளையும் சரி, எல்லா லாங்குவேஜ்லேருந்தையும் எல்லாத்துலேயும் நம்ம கூப்பிட்ருக்கோம், நம்ம அவங்கள மதிக்கணும். அதே மாதிரி தான் நம்மளை அவங்க மதிக்கிறாங்க. அடுத்து ரஜினிகாந்த் அவர் மாத்தாಡ್ತಾ ಇದ್ದಾರೆ அப்படின்ட்டார். எனக்கு உங்களுக்கெல்லாம் ரஜினி சார், நிறைய பேர்த்துக்கு ரஜினி சாரை பிடிக்கும், சில பேர்த்துக்கு பிடிக்காது, சில பேர் கமல் சாரை பிடிக்கும், அதெல்லாம் வேறு விஷயம். என்னை வியக்க வைத்த ஒரு மனிதர் அப்போ நான் பெரிய ரஜினி சார் ஃபேன் இல்லை. அப்போ ரஜினி சார் படம்னா விரும்பி பார்ப்பேன். அப்போல்லாம் நம்மளாம் சிவாஜி ஃபேன் தான்.
ரஜினி சார் பேச ஸ்பீச் இருக்கு.